Good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேங்க. என்னடா காலையிலே பணத்தை காமிக்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இது இல்லாத உலகம் எதுங்க? சரி வாங்க, தரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது நான் வந்து சொந்தமாக அனுபவித்து என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கடன் இருக்கா? என்னால் கடனே கொடுக்க முடில, எப்போ நினச்சாலும் அந்த கடனை கொடுக்கவே முடிய மாட்டேங்குது, கையில் அதை அடைக்கணும்னு இருக்கேன், ஆனால் அது செலவழிஞ்சிருது அப்படின்னு நினைக்கிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. நீங்கள் உங்களால் முடிஞ்ச அன்னைக்கு செவ்வாய்க்கிழமையில கடன் அடைக்க பாருங்கள். ஏன்னா செவ்வாய்க்கிழமையில கடன் அடைச்சா கடன் சீக்கிரமாக குறைஞ்சிரும். அதில் நான் அனுபவிச்சிருக்கேன், எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு வரேன். சரி, இதை ஒரு தகவலாகவே சொல்லுவோம், இதை பார்க்குறவங்களும் செய்வாங்கள்ல, சில பேருக்கு தெரியும் சில பேருக்கு தெரியாதுங்கிறதுனால தான் நான் இதை சொல்கிறேன். இதை நீங்கள் செவ்வாய்க்கிழமையில ஒரு 100 ரூபாயாவது கடனை அடைச்சி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு கடன் எப்படி குறையுதுங்கிறத மட்டும் நீங்கள் பாருங்கள். நல்ல தகவலாக இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thanks friends.